M G M health care I V F வரம் நவீன சிகிச்சை மையம் திறப்பு. சென்னை அமைந்தகரை எம் ஜி எம் ஹெல்த்கேரின் ஆறாவது தளத்தில் ஐ வி எஃப் வரம் மேம்பட்ட கருவாக்க சிகிச்சைகளை வழங்கும் நவீன மையம் துவக்கம். மருத்துவத்துறையில் தனித்தன்மையுடன் இயங்கும் எம் ஜி எம் புதிய சிகிச்சையாக வரம் ஐ வி எஃப் நவீன சிகிச்சை மையம் துவங்கப்பட்டது. இதனை பற்றி இயக்குனர் டாக்டர் உர்ஜிதா ராஜகோபாலன் தெரிவிக்கையில், மலட்டுத்தன்மைக்கு சிகிச்சை தேடி பெறுவது என்பது அவமானகரமான ஒரு விஷயம் அல்ல, மாறாக பெற்றோராக விரும்புகின்ற தங்கள் கனவை நோக்கிய தைரியமிக்க முன்னேற்ற நடவடிக்கையாக இது இருக்கிறது. பெற்றோராவது என்ற இலக்கை நோக்கி பயணமானது ஒவ்வொரு தம்பதியினருக்கும் தனி சிறப்பானது. எனவே புரிந்துணர்வு, நிபுணத்துவம், தளராத அர்ப்பணிப்பு ஆகியவற்றின் அம்சங்களை ஒருங்கிணைத்து எமது நோயாளிகளுக்கு இந்த இலக்கை அவர்கள் அடைய ஆதரவளிப்பதில் நாங்கள் எங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றோம் என்றார்.
அதாவது வரம் ஐவிஎஃப்ங்கிறது வந்து ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் நம்ம அட்ரெஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு யூனிட் வந்து நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதில் என்னென்னா நிறைய கப்புள்ஸில் வந்து குழந்தை இல்லைங்கிறது வந்து நம்ம சொசைட்டியில் இப்போது ரொம்ப பார்த்துட்ருக்கோம். எல்லாரோட வீட்டுக்குள்ளேயும் நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம், யாரோ ஒருத்தருக்கு குழந்தை இல்லைங்கிற மாதிரி. அதாவது இப்போ இருக்கிற இந்தியாலேயே வந்து பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் மேரிட் கப்புளில் வந்து குழந்தை இல்லாமல் இருக்காங்க. வேர்ல்டு இதில் பார்த்தீங்கன்னா செவன்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டில் வந்து குழந்தை இல்லாமல் இருக்காங்க. அது ஒரு சில கண்ட்ரீஸ்ல அதிகமாக இருக்கும், ஒரு சில கண்ட்ரீஸில் வந்து வேரியபிளாக இருக்கும். But on the whole seventeen point four percent அப்படின்னா ஆறு பேர் ஆறு கப்புள்ஸில் ஒரு கப்புள் வந்து குழந்தை இல்லாமல் இருந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து இது ஒரு சீரியஸான ப்ராப்ளமாக போயிட்டுருக்கு. நிறைய கண்ட்ரீஸில் வந்து இப்போ ஜப்பான் அந்த மாதிரி கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா அவங்களோட யங்கர் ஜெனரேஷனே வந்து ரொம்ப கம்மியாயிட்டு போயிட்டுருக்கு அந்த மாதிரி. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஆர் நம்ம நம் நம்ம கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா பார்த்து நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து அவங்களோட கரியர் ஓரியன்டேஷன் ஓரியன்டாக போயிட்டுருக்காங்க. அதாவது படிக்கிறது, படித்த உடனே வேலைக்கு போகிறது, வேலைக்கு போன உடனே அடுத்த அவங்களோட என்னென்ன ட்ரீம்ஸ்ன்னு வச்சுருப்பாங்களோ அதெல்லாம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு அச்சீவ் பண்ணிடணுங்கிற மாதிரி போகிறாங்க. ஸோ அப்போது அந்த மாதிரி போகும்போது பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற அந்த உணவுகள், நம்ம பொல்யூஷன், எங்கள் எங்கள் சுற்றிலும் இருக்கிற பொல்யூஷன், இதனால நமக்கு நிறைய பேருக்கு வந்து அண்ட் ஹேபிட்ஸ், ஃபுட் ஹேபிட்ஸாக இருக்கட்டும், இல்லை எக்ஸசைஸ் இல்லாமல் இருக்கிறது, அதாவது மோஸ்ட் ஆஃப் தெம் உட்காந்து வேலை செய்கிறது, ஸோ வெயிட் போட்டுருக்குறாங்க. ஒபிசிட்டியில் வர கல ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். இப்போ யங் கேர்ள்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த பாலிசிஸ்டிக் ஓவரீஸுங்கிறது வந்து ஒரு காமனான ஒரு முப்பது பர்சன்ட் நமக்கு ஐ ஃபர்டிலிட்டி கிளினிக்ஸில் வர்ற பேஷண்ட்ஸில் முப்பது பர்சன்ட் பார்த்தீங்கன்னா விமெனில் வந்து பாலிசிஸ்டிக் ஓவரீஸ் கூட இருக்கும், பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கும். ஸோ சிலருக்கு வந்து தைராய்டு இஷ்யூஸ் இருக்கும், இல்லை சில ஹார்மோனல் இஷ்யூஸ் கூட இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து இன்வெஸ்டிகேஷன் ஏர்லியராக பண்ணாதான் நமக்கு ட்ரீட்மெண்ட் கரெக்டாக போகும். ஸோ அதே பெண்மணி வந்து ஒரு இருபத்தஞ்சி, ஒரு யங்ஸ்டர் ஒரு twenty five to twenty eight இயர்ஸில் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணோன்னா நமக்கு சக்ஸஸ் சக்ஸஸ் ரேட் ஒரு ட்ரீட்மெண்ட் டைமிங்கே வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். பட் இதே ஒரு பெண் வந்து நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசில் வரும்போது அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ட்ரீட்மெண்ட்டே வேறு விதமாக இருக்கும். ப்ளஸ் நமக்கு வந்து we have to go for like advance ட்ரீட்மெண்ட்ஸ்க்கு போக வேண்டிய வரும். சாதாரணமாக மெடிக்கேஷன் கொடுக்குறதோ இல்லை ஒரு ஐயுஐ பண்ணுறதுல வந்து நம்ம அச்சீவ் பண்ண முடியாதது ஐவிஎஃப் இல்லை இக்ஸி அந்த மாதிரி அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட், எக்ஸே இல்லாதவங்களுக்கு டோனர் சைக்கிள் அந்த மாதிரி ப்ராப்ளம், அந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வரம் யூனிட்ல வரம் ஐவிஎஃப்ங்கிறது ஒரு சின்ன குழந்தை. ஸோ அது வந்து we are like எங்களோட டீம் இதோட மெயின் ஃபோக்கஸ் அண்ட் விஷனே வந்து we want to tailor make treatment. எல்லாருக்கும் நமக்கு வர்ற பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஐவிஎஃப்காக தான் அவங்க வரணும்னு இல்லை. இந்த மேபி வரம் ஐவிஎஃப்ங்கிறது ஒரு கேட்ச் வேர்ட் மாதிரி தான். பட் நாங்கள் வந்து we are not going to treat everyone with I V F, but I V F தேவைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக பண்ண போகிறோம்.
இதனைத் தொடர்ந்து வரம் ஐ வி எஃப் இயக்குனர் டாக்டர் தாட்சாயணி கூறுகையில், மலட்டுத்தன்மை மற்றும் கருவுற இயலாமையின் விகிதம் உலக அளவில் பத்து முதல் பதினைந்து சதவீதம் தம்பதியினர் இதனால் பாதிக்கப்படுகின்றனர். எனவே அவர்களுக்கு இதுபோன்ற நவீன நோயறிதல் மூலம் ஆலோசனை வழங்கப்பட்டு சிகிச்சை செய்முறைகளை அனைத்தையும் ஒரே கூரையின் கீழ் வழங்கி வெற்றிகரமான வாய்ப்புகளை அதிகரிக்கின்ற ஒரு முழுமையான சிகிச்சையை வழங்குகிறோம் என்றார். ஐயுஐ, ஐவிஎஃப் மற்றும் ஆண் மலட்டுத்தன்மைக்கான சிகிச்சைகள் போன்ற முக்கிய செயல்பாடுகளுக்கும் கூடுதலாக உதவப்படும் கருமுட்டை பொரித்தல், இளம் கருவாளர் பருவ செயல்பாடு மற்றும் முட்டைகளையும் வளர்கருக்களையும் உறைய வைத்தல் போன்ற நவீன தொழில்நுட்ப சேவைகளையும் நாங்கள் வழங்குகின்றோம். சிறந்த உருவவியல் திறன் கொண்ட விந்தணு செல்களை தேர்வு செய்வதற்கு அதிக ஆற்றல் கொண்ட நுண்வகை பயன்படுத்தி கருமுட்டைகள் வளர்ச்சியை மேற்கொள்கின்ற இக்ஸி போன்ற அதிநவீன சிகிச்சை உக்திகளையும் இம்மையம் பயன்படுத்துகிறது என்றார். தொடக்க விழாவில் இயக்குனர் டாக்டர் பிரசாத் ராஜகோபாலன், எம் ஜி எம் ஹெல்த் கேரின் மூத்த ஆலோசகர் மகப்பேறு மகளிர் மருத்துவ மற்றும் கருவுறுதல் நிபுணர் டாக்டர் ஆர் வனிதாஸ்ரீ, வரம் எம் ஜி எம் ஹெல்த் கேரின் மகப்பேறு மற்றும் மகளிர் நோயின் மூத்த வரம் எம் ஜி எம் ஹெல்த் கேரின் மகப்பேறு மற்றும் மகளிர் நோயியல் மூத்த ஆலோசகர்கள் doctor A Jayashree Kanagaraj, doctor Lakshmi Aswathaman ஆகியோர் உடனிருந்தனர்.